வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கு கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி. வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான நண்டு மசாலா தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அது ஆல் ஆப்ஷன் இருக்கும். அது கிளிக் பண்ணால் தான் என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க நம்ம R S D healthy கிச்சனுக்குள்ளே போகலாம். இந்த நண்டு வந்து கடல் நண்டு தான், சின்ன சின்ன நண்டு தான் நான் எடுத்திருக்கேன். இது நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சத்தூளில் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போது அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சோம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு லவங்கம் சேர்த்துட்டு இது நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதும் நான் ஒரு ரெண்டு வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு மசாலா அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வெங்காயம் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு வந்து லாஸ்ட்டாக ஒரு பவுட்ரு மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கணும். அதாவது ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா மிக்சிலையும் அரைச்சிக்கலாம். இல்லை நீங்கள் நல்லா பொடிச்சிக்கோங்க. அதாவது இடிக்கல்லில் வச்சு நல்லா இடித்து நல்லா பொடிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு உப்பும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா அது வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்குனீங்கன்னா நமக்கு மசாலா நல்லா திக்காக கிடைக்கும். அதுக்கு தான் கொஞ்சம் அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதையும் சேர்த்து நல்லா அதை வதங்கி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா அதை வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த நண்டு பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு தடவையோ இல்லை மாதத்தில் ஒரு மூணு நாலு தடவையோ எடுத்துக்கலாம். இதில் இதுலேயும் நமக்கு நல்லா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதில் நமக்கு விட்டமின்ஸும் கால்சியம்ஸும் இருக்குது. அதனால் பல்லுக்கும் நமக்கு எலும்புக்கும் நல்லது. இப்போ நான் வந்து கொஞ்சமாக புதினா இலைகள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூளும் சேர்த்து நல்லா அதை வதக்கிக்கோங்க. நல்லா அது வதங்கட்டும் எண்ணெயிலேயே. இந்த நண்டு பார்த்திங்கன்னா எல்லாருமே நம்ம இந்த நண்டு சாப்பிடக்கூடாது. ஏன்னா ஃபுட் அலர்ஜி, ஸ்கின் அலர்ஜி இருக்கவங்க நண்டை அவாய்ட் பண்ணுறது நல்லது. இந்த நண்டும் எறாவும் ஒரே மாதிரி டைப் தான் வரும் நமக்கு. இப்போ நான் ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா அதை வதக்கிக்கோங்க. அது நல்லா வதங்கி வரட்டும். நல்லா மசிஞ்சு நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். நமக்கு சீக்கிரமாக ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் ஆச்சு. இப்போ பாருங்கள், நல்லா மசிஞ்சு நல்லா வந்திருக்க பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம க்ளீன் பண்ணி வச்ச நண்டையில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஒன்று சேர நல்லா கலந்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டு நம்ம இப்போ இதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வேக வைக்கலாம். இது சீக்கிரமாகவே வந்துடும், லேட்லாம் ஆகாது.
இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா அழகாக வெந்து செம்மையாக வந்திருக்கு. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. வீடே கமகமன்னு மணக்குது. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அது சிம்லேயே நல்லா கொதிக்கட்டும். ஓரளவுக்கு நமக்கு திக்னஸ் வந்ததும் நம்ம அரைச்சி வச்ச இந்த பொடியை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு மிளகு காரம் தூக்கலாக வேணும்னா ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். சோம்பு உண்டி கால் ஸ்பூன் சேர்த்தேன். இதை சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி விழுந்து சேர்த்துட்டு கலக்கிட்டிங்கன்னா செமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஆர்எஸ் ஹெல்த்தி கிச்சனை சப்போர்ட் பண்ணிவிட்டு ஒரு லைக்கும் போட்டு விட்ருங்க. இந்த ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி வச்சு எடுத்தோன்னா சுவையான nandu masala ரெடி. சளி, இருமல், நெஞ்சு சளி இருக்கிறவங்களுக்கும் இந்த nandu masala நல்லா கேட்கும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.